வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி
சுதந்திர சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி ஹாப்பி குடினு.
கொஞ்ச நாள்.
இன்னைக்கு காலையில் வீடியோ போடல, இப்போ தான் போடுறேன். ஏன்னா காலைல ஒரு நிமிஷம் நான் பேசிட்டேன். சரி நீ பேசுடா, அப்புறம் பேச மாட்டேன். ஆ பேசு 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 நீ பேசு
அப்பா அம்மா தானே.
பேசு பேசு.
அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு நாள்.
மாய் ஆ
அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி நைட்டு இட்லி தோசை பழம் வடை பாயசம் லட்டு லப்புண்டா ஆப்பிள் அன்னாச்சி பழம் வாழைப்பழம் அன்னாச்சி பழம் வாழைக்காய் வாழைக்காய் மாப்பழம் ஆப்பிள் அன்னாச்சி பழம்
ம் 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 ஆ
ஆச்சுக்கோச்சி
ஓ சாத்துக்குடியா? ஆ
சாத்துக்குடி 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 அன்னாச்சி பழம்
இப்போ என்ன சொன்ன? ஆச்சுக்குடியா? ஆச்சுக்குடின்ற? ஓ சாத்துக்குடி. ஆ ஆ மாய் ஆ
வாழைப்பழம்
ம் பேசிட்டியா? கொத்தமல்லி கேட்டியா?
கொத்தமல்லி
ஆ நாங்கள் லவ் பேர்டு போகிற கொத்தமல்லி சாப்பிட்றதுக்கு.
லப்பர்.
சரி ஓகே, அந்த ரொம்ப ஃபேன் இருக்குது, அதனால் சத்தம் கரகரன்னு கேட்கும். ரைட் ஓகே. இன்றைக்கி மார்னிங் வந்து என்னால் வீடியோ போட முடியல. ஏன்னா
Babu 1 2 3 cut ரெடியா.
1 2 3 கட்டினா டான்ஸ் ஆட போயிருக்கணும். 1 2 3 டான்ஸ் அது போயிருக்கேன். டியர்.
யா.
சரி, எங்கே போனோன்னா இன்றைக்கி வந்து 3 ப்ரோக்ராம். ஆக்சுவலாக ஒரு ப்ரோக்ராம் என்னால் போக முடியல, தூங்கிட்டேன் வந்து அவ்வளோ டயர்டில். ஒரு ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் பிரசாத் லேப் சாலி கிராமத்தில் இன்றைக்கி அந்த அமைச்சருங்க எஸ்வி சேகர் சார், குட்டி பத்மினி, தமிழ்நாடு சின்னத்திரை இயக்குநர்கள் அசோசியேஷனில் ஒரு மீட்டிங் வச்சாங்க. அது GOVERNMENT PROGRAME. அதுக்கோசரம் போயிருந்தேன். ஒரு சின்ன டான்ஸ் ஒன்று பண்ண சொல்லியிருந்தாங்க ஸ்டேஜில், பண்ணேன். அது பேமெண்ட்டுங்களா இது வரைக்கும் ஒன்றும் வரல. 500 ரூவா தருவாங்க, அவ்வளோதாங்க. அது GOVERNMENT PROGRAME இல்லையா, 500 ரூவா தான் தருவாங்க. பட் அதுவும் தரல, அப்புறம் பார்த்துக்கலான்ட்டாங்க. அப்புறம் பார்த்தாங்கன்னா அது போச்சு. மேக்கப் போட்டு டான்ஸ் ஆடினதுக்கு இது வரைக்கும் வரல காசு. Right okay. அதுக்கடுத்து வந்து ஒரு 12 மணிக்கு அப்படியே மேக்கப் போட்டுன்னு கையில் அந்த டிஆர் சார் மாதிரி ட்ரெஸ் போட்டுன்னு அந்த பட்டை பட்டையாக அப்படியே ரோட்லேயே வந்தேன். ஏன்னா பக்கத்தில் இன்னொரு ப்ரோக்ராம். அது என்னென்னா சோஷியல் சோஷியல் ஒர்க் வந்து புதுசாக நீ ஃபஸ்ட்டு துவக்க ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. அதில் நானும் இருக்கேன். அதாவது சமூக சேவை சொல்லிட்டு நான் ரோபோ சங்கர் சார், பிரியங்கா மேடம், அப்புறம் முத்தக்கா, எல்லாம் அந்த சினிஃபீல்டில் இருக்கிற எல்லாருமே சேர்ந்து ஒரு சோஷியல், அது இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஒரு துவக்க விழா அன்னைக்கு. அந்த துவக்க விழா எல்லாமே வந்திருந்தாங்க, சினி ஆக்டர்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. அங்கே ஒரு டான்ஸ் பண்ணியிருந்தேன் நான். அது ஆக்சுவலாக நம்ம ரோபோ சங்கர் சார்லாம், பிரியங்கா சிஸ்டர்லாம் அதில் மெம்பரு, பெரிய எல்லா ஆக்டர்ஸு நிறைய பேர் இருப்பாங்க, டான்சர்ஸ். அதில் இப்போ நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு சோஷியல் ஒர்க் பண்ணால் ஒரு ஹேண்டிகேப்டுக்கு, இல்லாட்டி இந்த மனவளர்ச்சி குன்றியோருக்கு மாதத்துக்கு இல்லாட்டி வாரத்துக்கு எதுனா போய் ஹெல்ப் பண்ணுறது.
அந்த அந்த
அனாதை அதில் நான் மெம்பராக இருக்கேன். அங்கே போய் டான்ஸ் ஒரு இன்னைக்கு துவக்க விழா ஸ்டார்ட் ஆச்சு. அது போய் டான்ஸ் ஆட சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நான் ப்ரோக்ராம் பண்ணேன், ஃப்ரெண்ட் மூலமாக போனேன். அங்கே வந்து ராமு மாஸ்டர் முடிச்சுட்டு கிளம்பிட்டேன்.
அந்த சாப்பாட்டை போடு.
அது ஒரு 1000 ருபீஸ் கிடச்சிது. அவ்வளோ 1000 தான் தந்தாங்க. கேட்க முடியாது, ஏன்னா நாம் ஊற்றுதுங்க எனக்கு.
அந்த சாப்பாட்டை போடு. அந்த சாப்பாட்டை போடு.
ஆமாம், எல்லாருக்கிட்டையும் பேசினேன், நிறைய பேர் வந்திருந்தாங்க. நம்ம இது வீடியோவில் பார்த்துருப்பீங்க. போலீஸ் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐலாம் நல்லா பேசுனாங்க. ஃபோட்டோ எடுத்து நம்ம கூட, நாமளும் அவங்க கூட ஃபோட்டோ எடுத்துக்கணும். அது ஒரு சந்தோஷம் நிகழ்வு. அதெல்லாம் இந்த அதுதான். இன்றைக்கி மத்தியானம் வந்துட்டு ஈவினிங் வந்து ராஜா அண்ணன் மன்றத்தில் டிஆர்எஸ்ஆர் ப்ரோக்ராம் மாதிரி இருந்துச்சு. வெறும் இன்னிசை கச்சேரி, ஃபுல் பாட்டு வந்து டிஆர்எஸ்ஆர் மாதிரியே எல்லா பாட்டு டிஆர்எஸ்ஆர் படம் போடுவாங்க. என்னை கூப்பிடல, எனக்கு தெரிஞ்சவங்க பண்ணுறாங்க, என்னை கூப்பிடல. பட் இன்னொரு ஃப்ரெண்டு கூப்பிட்டாரு, ஏன்னா அந்த டிஆர் ப்ரோக்ராம் பண்ணுறாங்க, நீங்கள் வாங்கண்ணா சொன்னாங்க. சரி போகலாம்பான்னு வந்து டயர்டு, அவ்வளோ டயர்டு தூங்கிட்டேன். எந்திரிச்சு பார்த்தா மணி கிட்டத்தட்ட 6 ஆயிடுச்சு. அங்கே ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு. சரி அவன் கூப்பிடல, அப்படியே விட்டேன். ஏன்னா அந்த ப்ரோக்ராம் மிஸ் பண்ணால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே, இந்தா.
இந்தக்க வாங்க சொன்னங்க.
ம் ரைட். கொடி நாள் சொன்னியா? ஹாப்பி கொடி நாள் சொன்னியா?
அப்படி கொஞ்ச நாள் அப்படி கொஞ்ச நாள்.
கொடி காமிச்சியா? கை காமிங்க, கை காமி. இங்கே பாருங்க, கொடி குத்தின்னு இருக்காங்க. நீ காலையில் அவன் சொல்ல நினச்சேன். சரி ஓகே, சரி அப்பா கூப்பிடு.
பாபு தப்பு
கரெக்டு சியே.
போது சொன்னுங்க.
ஆ
பா இச்சி கபா பா இச்சி கபா.
ஆ அவங்களுக்கு குத்தியா? ம்
சாந்தி தொன்னுங்க சவுண்ட தொன்னுங்க முடுறக்கா தொன்னுங்க கண்ணசாமி தொன்னுங்க கண்ணசாமி
அவங்களுக்கு குத்தியா?
வாக்கா தொன்னுங்க
ஒரு இட்லி எத்தனை பேர் தரான் பாருங்க. ஆ
அம்பல்ல தொன்னுங்க
அடுத்து
உன்னை தண்ணியே.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே.
கடமை கடமை. ஐயோ.
என்னாச்சு?
பண்ணு பண்ணு.
ஸ்வெட்டிங் பயங்கரமாச்சு. வெயில் பயங்கரம் இன்னைக்கு. ஐயோ ஐயோ, ஏன் கேட்குறீங்க? என்னைக்கு மேலே ஆடி மாதம் இன்னைக்கு வெயில் கொளுத்து கொளுத்துன்னு. மாய் மாய் மாய். ஆ, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. அந்த ஃபேன் போட்டாங்க, கஜ கஜ கஜன்னு சத்தம். வெளியே போயிட்டு வந்தேன். இங்க பாருங்க, சத்தம் இல்லை பாருங்க. தேவையில்லாமல் சத்தம் ஒன்று. ஏற்கனவே நம்ம ஆடியோ எதுவுமே சரி இருக்காது, நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கீங்க. அதில் அது வேறு சவுண்டு. பையன், மருமக, பேரன் கும்பகோணம் போயிருக்காங்க. அவங்க மருமகளுடைய தாய்மாமன் வீட்டுக்கு போயிருக்காங்க. கல்யாணம் ஆகிட்டு ஒரே கூத்து நடந்துச்சு இன்னைக்கு. இல்லை ஃபேன் தைது கேடி உன்ட்ட சேர்த்து ஹுடி ஆத்து முசானி மௌலித்தியா மௌலித்தியா.
கச்ச கச்ச கச்ச.
தெலாமா கவிஸ் மாய். ना ना, ते चुड़ी अलावा दूसरा तो दूसरा सी दोस्त मनते नहीं.
Hai. Nina amina mitana awur damani khala dani avita.
ना माय फैन तैद गेली महल मौलतो मुसानी record हो गया सकता जील सकता तू काला ना माय.
Tu sange sange din. Kaya.
சரி ஜா டைம் டேடி மேரிஸ்.
Tumi harma karata sange riya mol de.
நான் பேசுனது புரியுதா உங்களுக்கு?
வாங்க கச்ச கச்ச கச்ச.
ஆ, ஒரு கூத்து நடந்துச்சு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. எங்கள் ஒய்ஃப் வந்து சுடிதார் ஒன்று தைக்க கொடுத்துருந்தாங்க. அது வந்து சரியாக தைக்கல. அது அவங்களுக்கு டென்ஷன் ஆகிடுச்சு அவங்களுக்கு. அதாவது இந்த பக்கம் லூஸாக இருக்குது, பின்னாடி லூஸாக இருக்குது, முன்னாடி லூஸாக இருக்குன்னு நொந்துட்டாங்க. அது டென்ஷன் ஆகுறாங்க அவங்க.
ம்.
ம், என்ன பேசியிருந்தேன், என்ன பேசியிருந்தேன்? ஆ
ஆ அத்தா.
ஆ
ஆ.
Fabric, Godrej fabric.
நான் இல்லை.
ஆ, ஆக்சுவலாக நான் ஒரு டான்ஸ் பண்ணேன்னா எனக்கு வந்து 3500, 3000 தருவாங்க. மேக்ஸிமம் 4000 நான் வாங்கியிருக்கேன், 5000 வாங்கியிருக்கேன். ஆனால் இன்றைக்கி வந்து GOVERNMENT PROGRAME, நம்மளுக்கு வெறும் 500 தான். 500 கொடுக்கல, கொடுக்கலன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்கும் வரல. கையோட சூடாக வாங்கியிருந்தா தான் உண்டு. ஆ போங்க பார்த்துக்கலான்ட்டாங்க. அதான் கொஞ்சம் கடுப்பாக இருக்குது. அந்த வீடியோ நான் போடுறேன் பாருங்கள். எல்லாம் பெரிய பெரிய வந்தாங்க. அதாவது எங்கெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு ஏளனமாக இருக்கானு தெரில. யாரா தெரியுமா வந்தது? இந்த செய்தித்துறை அமைச்சர்.
புத்துண்டு.
வீடியோ போட்டிருக்கேன்.
ரா ரா. புத்துண்டு புத்தும் பண்ணு.
புது லுங்கி புது பனியன் எதுக்கு போட்டிருக்கேன்?
குடினார்.
Right, okay. அப்புறம் செய்தித்துறை அமைச்சர் வந்திருந்தாங்க. எஸ் வி சேகர் சார், குட்டி பத்மினி, நிறைய பேருங்க, பெரிய பெரிய ஆக்டர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. வந்திருக்க நான் டான்ஸ் ஆடினேன். கிளாப்பெல்லாம் பண்ணாங்க. எல்லாம் கிளாப் பண்ணால் வயிறு உம்பிடுமா?
ஆ. அத்தா.
ஆ.
ரைட். ஒரு கலைஞனுக்கு புகழும் வேணும், பணமும் வேணும். புகழ்னா கூட பணம் தான் வேணும். சரி, தரல, என்ன பண்ணுறது? கையில் தட்டெல்லாம் கொடுத்துறாங்க. தட்டெல்லாம் கொடுத்துட்டு பூவெல்லாம் போட சொன்னாங்க. என்னங்க பண்ணுறது? நாய் வேஷம் போட்டாச்சு, குறைச்சி தான் ஆகணும், முடியாதுன்னு சொல்ல முடியாது. அதே அப்படியே வெயிலாக கொளுத்துதுங்க இன்னைக்கு. அந்த வெளியே நின்று அந்த தட்டை வச்சுன்னு. அதான் அஸ் நகல் கலைஞருடைய ஒர்க்கு. கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. சரி, என்ன பண்ணுறது? அவங்க சொன்னால் நம்ம செஞ்சு தான் ஆகணும். எல்லாம் பண்ணிவிட்டு பேமெண்ட் வரலையே, அதான் வைத்தறிச்சலாக இருக்குது. அந்த வீடியோ நாளைக்கு வரும் பாருங்கள். இப்போ ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த சோஷியல் ஒர்க்கு, சோஷியல் கூட்டமைப்பு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டு போயினே இருக்குது, பார்த்துட்டு இருப்பீங்க. நான் நீ நடந்து நான் காலைல போடுறேன், ஓகேங்களா? இன்னும் சரியாக தேவையில்லாத நிறைய அந்த சவுண்டு கிவுண்டெல்லாம் வந்துச்சு, அதெல்லாம் எடுக்கணும், எடுத்து தான் போடணும். ஒரு நிமிஷம் இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு. வெயிட் பண்ண.
வெயிட் கிழமை.
ஆ, என்னது வாய் போடா?
பாய் போட்ட கிழமை.
வாய்ப்புட்டு கடமை, கரெக்டா?
பாய் போட்ட கிழமை.
Okay, good night.
Good night.
நாளை
நாளை பார்க்கலாம். கப்பா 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 கப்.
பொத்தி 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 வச்ச மல்லிய மொட்டு பொத்திருச்சி வைக்கத்த.
பொத்து பொத்து முண்டு போ. பொத்து பொத்து முண்டு போ. பொத்து பொத்து முண்டு போ. பொத்து பொத்து முண்டு போ.
Good night.
Good night. ஐயோ நாளை பார்க்கலாம்.